இந்த மாதிரி நம்ம ஊரில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் எப்போங்க வரும்? ஸ்கூல் வர இதுக்கப்புறம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க ஸ்கூல் கம்மியாக இருந்தால் வேலை கம்மியாக இருக்குன்ட்டு. அப்படி நினைக்கக்கூடாது, தப்பு. வேலை அப்போ தான் அதிகமாக இருக்கும்.
இப்போ நமக்கு தான் தெண்டமாக ஒரு தினார் நட்டமாயிட்டுங்க. போங்க, பசங்க கார்டு அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப செல்லும் வீட்டுக்கே வந்திருக்கலாம். இப்போ சேட்டா ஊருக்கு போகிறாரு. இன்னமும் நம்ம சேட்டாவை நம்ம வீடியோவில் பார்க்க முடியாது. ஏன் சேட்டா அப்புறம் எப்படி இருக்க?
வணக்கம் 3venthar, good morning நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு கரெக்டாக 2 மாதம் ஆகிட்டுங்க. வீடியோ ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்னைக்கு தான் வீடியோ எடுக்கிறோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா மன்னிக்கவுங்க, ஏன் வீடியோ போடலைன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பர்சனலாக சில ப்ராப்ளங்கள் வர மாதிரி, அதாவது வரல லைட்டாக வர மாதிரி இருந்ததுனால சரி இப்போதைக்கு இந்த பிரச்சனையை அப்படி கொஞ்சம் நிப்பாட்டி வைப்போம் அப்படிங்கிறதுனால அதனால தான் நான் இவ்வளோ லாங் டைமாக நான் வீடியோ போடல. வேற ஒன்றும் கிடையாது நண்பர்களே, மன்னிக்கவும். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும் நண்பர்களே. சரி, இன்றைக்கி வந்து 30ஆம் தேதி, அதாவது ஜூன் 30. ஒரு மாதத்துக்கு முன்னாடி பசங்க எல்லாருக்குமே வந்து ஸ்கூல்லாம் முடிஞ்சிட்டு மேடத்துக்கு மட்டும் இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே. மேடம் வந்து காலையில் விடும் போதே சொல்லிட்டாங்க, எப்போதும் மேடத்துக்கு வந்து 12 மணிக்கு இல்லை 12:30 1 மணிக்கு அந்த மாதிரி சம்திங் டயத்தில் தான் முடியும். காலையிலே மேடத்தை விடும்போது இன்றைக்கி தான் லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜூன் 30. ஏன்னா ஏன் மேடத்துக்கு மட்டும் ஒரு மாதம் ஸ்கூல் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா, மேடம் வந்து டீச்சராக இருக்கிறதுனால அவங்க எக்ஸாம் பேப்பர் திருத்தணும். அப்புறம் அடுத்த கிளாஸுக்கு போகிற பசங்களுக்கு எல்லாருக்கும் வர சொல்லி புக்கு கொடுக்கணும். அதனால தான் டீச்சருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் ஸ்கூல் போவோம். அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு 3 மாதம் தொடர்ந்து லீவ் போவோம். டீச்சருக்குலாம் வந்து 2 மாதம். ஹவுஸ்மேட்டு பொண்ணு போயிட்டு ஒரு கார்டு வாங்கிட்டு வர சொன்னிச்சுங்க, மபுருக்கு கார்டு. நான் எப்போதுமே நம்ம வீட்டு பக்கத்தில் பச்சைக்கறி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போயிட்டு கார்டு வாங்குவேன். ஆனால் அங்கே போயிட்டு பார்த்தா கார்டு இல்லை. சரின்ட்டு இப்போ நான் எங்கே போகிறேன்னா, சரி நான் அப்புறம் நினச்சேன் மேடம் வந்து திடீர்னு ஃபோன் அடிப்பாங்க. ஏன்னா 9-10 மணிக்கு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிற வந்து அழைச்சிருன்னு சொன்னாங்க. நான் இருந்தாலும் பயந்துக்கிட்டு இப்போ நான் ரஃபாவுக்கு போய்கிட்டு இருக்கேன் கார்டு வாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, ஏன்னா நம்மளை விட்டா வேறு ஆள் கிடையாது, நம்ம தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால மெனக்கெட்டு இப்போ நான் ரஃபாவுக்கு போகிறேன் நண்பா, மபுருக்கு கார்டு வாங்க. நமக்கு முன்னாடி ஒரு ராலி போகுது பாருங்க, அதில் வந்து கல்லுலாம் அதாவது மண் ஏற்றிட்டு போகிறாங்க. அதில் லைட்டாக தான் ஆனால் மூடி இருக்காங்க. ஆனால் இது மூடினதுக்கு ஓகே. பட் ஆனால் நீங்கள் நம்ம சுத்தமாக மூடாமல் போனோம்னா கண்டிப்பாக முருவர் பிடிச்சி கண்டிப்பாக ஃபைன் அடிப்பார். இப்போ நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம்னா கிளாக் ரவுண்டாப்புலேருந்து ரைட் எடுத்து ரஃபாக்குள்ளே தான் போகிறோம். ஏன்னா நம்ம ஏரியாவில் ஃபோன் கடையே கிடையாதுங்க. ஆல்ரெடி ஒரு ஃபோன் கடை நம்ம ஊரில் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தது. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அப்புறம் அந்த கடைக்காரர் என்ன பண்ணிட்டாரு, சலூன் கடையை தூக்கிட்டு அங்கே வந்து ஃபோன் கடையை தூக்கிட்டு இப்போ அதில் வந்து சலூன் கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம கார்டு வாங்கியாச்சு. ஆனால் இப்போ என்ன பஞ்சாயத்துனா, இந்த கார்டு வந்து சில நாட்களாகவே வந்து சரியாக ஒர்க் ஆகலையா. அதாவது நாட்டுக்கு வந்து ஃபோன் அடித்தா போகுது, ஆனால் டக்கு டக்குன்னு கட் ஆகிட்டு தான் சரியாக வந்து பேச முடியா அப்படின்ட்டு இந்த பங்காளி வந்து இப்போ என்கிட்ட சொன்னார். அதனால தான் நம்ம வீட்டுக்கிட்ட இல்லையா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக இப்போ தெரியல. இருந்தாலும் இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சரி ஒரு சந்தேகத்துக்கு என்ன பண்ணுறதுட்டு இப்போதைக்கு நான் ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கேன். நீங்கள் எல்லாம் இந்த மபுர் கார்டை பாருங்கள். இருங்க, ஏசி போட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா நண்பா, இதுதான் பஹ்ரைனோட கிளாக் ரவுண்டா போட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பஹ்ரைனில் எந்த ஃபங்க்ஷன், அதாவது ஒரு ஃபுட்பால் விளாண்டு அதை ஜெயித்தாலும் சரி, அப்புறம் நேஷ்னல் டே கொண்டாடினாலும் சரி, அப்புறம் நியூ இயர் கொண்டாடினாலும் சரி, இந்த இடத்துக்கிட்டலாம் உங்களால் அந்த டயத்தில் வரவே முடியாது. இந்த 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 ரவுண்டா போட்டுக்கிட்டலாம். ஏன்னா இங்கே தான் வண்டியிலலாம் கொடியை கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டே கிடப்பாங்க இதுக்குள்ளே. அதனால் அந்த மாதிரி டயத்தில் இங்கே வரதுலாம் நமக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம தலைவர் முருவர் நிற்கிறாரு. நான் உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இந்த இடம் ரொம்ப டிராஃபிக் ஆகும். அதனால் வண்டி அங்கே நிப்பாட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் நம்ம வண்டியெல்லாம் அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா இந்த இடத்துல சிக்னல், ஏன்னா இருக்கிற நம்ம நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா இந்த பக்கம், இந்த இடம் தான் நமக்கு வந்து ஃபுல்லாக டிராஃபிக் ஆகும். அதனால் தான் போலீஸ் நிற்கிறாங்க ரெண்டு பேர். மேடம் ஃபோன் அடிக்கிறாங்க நண்பர்களே. மேடம் ஃபோன் அடித்து அவங்கள்ட்ட பேசிட்டேன். நல்ல வேளை ஸ்கூலுக்கு வர சொல்ல தலை பார்த்து வந்திருக்காங்களா. நான் இங்கெல்லாம் மேடம் குப்பூஸ் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். காலையில் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வாங்க போனால் நம்ம ஓனருக்கு மாத்திரை வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே போனேன். செக்யூரிட்டி நோ பையா வீடியோ அலோடு நகி, வீடியோ எடுத்திருந்தா இங்கே டெலீட் பண்ணிட்டு போ அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி நம்ம ஊரில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் எப்போங்க வரும்? ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி கட்டுறதுக்குள்ளே இன்னமும் நம்ம ஊரில் ஆட்சி வந்து நல்லபடியாக எப்போ நம்ம நாடு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி உங்களால் சொல்லவே முடியாது. அதாவது ப்ரைவேட் ஆஸ்பத்திரியே தோற்று போய்டும், அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே
போயிட்டு இருக்கேன்னா மேடம் ஃபோன் அடித்து ஸ்கூலுக்கு வர சொல்லிட்டாங்க. அதாவது சத்தம் முன்னாடியே மேடம் ஃபோன் அடித்து 10 இது ஃபோன் அடிச்சாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள், மெசேஜ் பண்ணிட்டாங்க 10 மணிக்கு வான்னுட்டு. அப்புறம் சரி கொஞ்ச நேரம் அப்படியே ரூமில் உட்காந்து தான் திரும்பி ஃபோன் அடித்து மெசேஜ் பண்ணி now come அப்படின்ட்டாங்க. அதனால தான் இப்போ வேகமாக ஓடிட்டு இருக்கேன். நான் ஹவுஸ்மேட்டை போயிட்டு கார்டு கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன், அந்த ஏதோ நெட்டு இஷ்யூ கொஞ்சம் இருக்கா, அதனால் இப்போதைக்கு நீ போட்டு அதை யூஸ் பண்ணி பாரு, இன்னும் காசு வாங்கலை, அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், நீ யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஓகேன்னா சேர்த்து காசு கொடுத்து இன்னொன்று வாங்கி கொடுத்து நான் ஒரு நாள் காசு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். அது இல்லாமல் நேற்று ஒரு செம கூத்தாயிட்டுங்க. அதாவது என்ன ஆச்சுன்னா, நேற்று மேடம் 8:15க்கெல்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது தக்காளி, பனானா, அப்புறம் ஆரஞ்சு 3 பொருள் வாங்குறதுக்கு 8:15க்கெல்லாம் மெசேஜ் பண்ணாங்க. நான் காலையில் ரூமில் ஏசியை போட்டு படுத்திருந்தேன்னா, சரி நமக்கு டீ குடிக்க குப்பூஸ் வாங்க போவோம் பார்த்தீங்களா, சரி அப்போ வாங்கிக்கலான்னுக்கிட்டு ஒரு நம்பிக்கையில் அந்த நோட்டிஃபிகேஷனை தள்ளி விட்டுட்டேன். அப்புறம் என்ன நினைச்சேன்னு தெரியல, டீ போயிட்டு குடிச்சிட்டு வந்துட்டேன், குப்பூஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். லாஸ்ட் வரைக்கும் அந்த பொருளை நான் வாங்கவே இல்லை. நான் அதாவது நான் வாட்ஸ்அப் உள்ள போகவே இல்லை. அதாவது காலைல 8 மணிலேருந்து திரும்பி 1:15 மணி வரைக்கும், 1:15 வரைக்கும் நான் வாட்ஸ்அப் உள்ள போகல. திரும்பி 1:15க்கு மேடத்தை அழைச்சி கொண்டு அந்த வீட்டில் போயிட்டு கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு சேட்டாக்கு சாப்பாடு கொடுக்கலான்ட்டு வாட்ஸ்அப் கால் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறேங்க. அப்போ தாங்க எனக்கு தெரியுது மேடம் மெசேஜ் பண்ணது இன்னும் அப்படியே க்ரீன்லேயே இருக்குது, இன்னும் நான் வாங்கவே இல்லைன்ட்டு. அப்புறம் சாப்பாடை அப்படியே வச்சுட்டு போயிட்டு நம்ம வேகமாக குடுகுடுன்னு போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். ஆனால் இருந்தாலும் என்கிட்ட மேடம் அதை பற்றி எதுவுமே கேட்கல. என்ன அவன் வாங்கினானா இல்லையா, மெசேஜ் என்ன ஓப்பன் பண்ணி பார்க்கலையேன்ட்டு என்கிட்ட ஒன்றுமே கேட்கல. That's it, இதை நம்ம வீடு, அது ரொம்ப நம்ம ஏதாச்சும் பண்ணாலும் அது இது கேட்க மாட்டாங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, மேடத்தை போயிட்டு ஸ்கூலில் அழைச்சிக்கிட்டு அம்மா டவுனுக்கு போயிட்டு 3 இது வாங்கினாங்க, பெட்ஷீட் வாங்கி கொண்டாந்து வண்டியில் வச்சுருக்கேன். சரி வீட்டுக்கு தான் போவாங்கன்னு பார்த்தா அப்புறம் அங்கேயே இருந்து நம்ம ரஃபாக்கு வாய்ஸ் மால் இருக்குது பார்த்தீங்களா, அடிக்கடி வருவான் பார்த்தீங்களா, அங்கே அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்கேன். இப்போ அதில் பிரச்சனை, காலையில் நம்ம இந்த இதுக்கு போனோம் பார்த்தீங்களா, இதுக்கு எங்கே கார்டு ஹவுஸ்மேட்டுக்கு கார்டு வாங்க. அப்போ அந்த ஏசிக்கு பக்கத்தில் ஃபோனை வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு போனேன். அப்புறம் வண்டியில் உட்காந்துட்டு மூவ் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஏசியை போட்டானே வந்துட்டு இப்போ உட்காந்து பார்க்குற அந்த வீடியோலாம் எப்படி இருக்குது, சரி எடிட் பண்ணலாமேன்ட்டு வெறும் காற்று மட்டும் தான், ஏசி சவுண்டு மட்டும் தான் கேட்குது, நான் பேசுகிறதே கேட்கல. இப்போ என்ன பண்ணிட்டேன், அதை டெலிட் பண்ணிவிட்டு சரி இருக்கிறத மட்டும் அப்படியே போட்டு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிடலான்ட்டு அப்படி தான் நண்பா இன்றைக்கி போட்டு விட போகிறோம். பார்த்தீங்களா என் கொடுமை. ஏன்னா ரொம்ப நாளாக வீடியோ பக்கம் வராமல், அதாவது இந்த ஏசி போட்டால், ஏன்னா நான் குளிர் டயத்தில் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம், அப்போ நம்ம ஏசியில் அதிகமாக போட மாட்டோம். இப்போ நம்ம வெயில் டைம் இருக்கிறதுனால நம்ம நான் 3 4 தான் ஏசி வச்சுட்டு போயிட்டு இருக்கேன். அந்த மாதிரி வச்சுட்டு போனதுனால கரெக்டாக அந்த ஏசிக்கு பக்கத்தில் வச்சதுனால காற்று மட்டும் உஸ்ஸு உஸ்ஸுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் பேசுனது எனக்கே கேட்கல, இங்கே எனக்கு பார்க்கும்போது சுத்தமாக கேட்கல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்கூல் வேற இதுக்கப்புறம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க ஸ்கூல் கம்மியாக இருந்தால் வேலை கம்மியாக இருக்குன்ட்டு, அப்படி நினைக்கக்கூடாது, தப்பு. வேலை அப்போ தான் அதிகமாக இருக்கும். சரி ஓகே நண்பர்களே, சரி வரட்டும் மேடம் வந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலாம் எனக்கு எதுவும் தெரியல. வந்ததுக்கப்புறம் ஆனால் இன்றைக்கி சவுதி போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் எனக்கு ஒரு கேள்விப்பட்டேன். வண்டியில் வரும்போது மேடம் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு வந்தாங்க, இன்றைக்கி ஆனால் பிள்ளை சவுதி அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அது சாயந்தரம் தான் என்னங்கிறது தெரியும். சப்போஸ் சாயந்தரம் சவுதி போனாங்கன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வெள்ளிக்கிழமைனா அண்ணன் வேலைக்கிழமை வெள்ளிக்கிழமை அண்ணன் ரூமுக்கு போகலாம். அப்புறம் இன்றைக்கெலாம் போய்ட்டு நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம். அண்ணனோட ரூமுக்கு போயிட்டு நான் ரொம்ப நாள் ஆகிட்டுங்க, அவனெல்லாம் பார்த்து நான் 2-3 மாதம் ஆகிட்டு அவனை பார்க்கவே இல்லை. உயிரோட இருக்கானா செத்து போயிட்டானா எதுவுமே தெரியாது எனக்கு. அது போக போக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கணும் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள் யாரும் நீங்கள். அது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவில் யாருமே நீங்களாம் லைக் பண்ண மாட்டீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் வீடியோ வரும், அதுக்கு நான் கேரண்டி நண்பர்களே. வாங்க வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். பயங்கரம் பசிக்க ஆரம்பிச்சிட்டு காலையிலேருந்து அப்படியே செடிக்கு தண்ணி விட்டு அப்புறம் லேண்ட்ரிக்கு போயிட்டு அப்புறம் குப்பூஸ் வாங்கிட்டு அப்புறம் காலையில் போயிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு அப்புறம் உடனே வீட்டுக்கு வந்தால் மேடம் ஃபோன் அடிச்சு இப்போ கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் போய் சுற்றிக்கிட்டு இருக்கேன். சாமா பசிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தாலும் என்னன்ட்டு பார்ப்போம்.
இன்னைக்கு சேட்டா ஊருக்கு போறாரு. இன்னமும் நம்ம சேட்டாவை நம்ம வீடியோல பார்க்க முடியாது. ஏன் சேட்டா அப்புறம் எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா?
ஓ நல்லா இருக்குது.
எப்போ ஊருக்கு போற?
இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு.
திரும்பி எப்போ வருவ?
இது மேக்சிமம் போனால் ஒரு மாதம் இல்லைன்னா 2 மாதம்.
சேட்டா வந்து ஊருக்கு போறாரு. ஆனால் எதுக்கு போறாரு அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது சொல்லலாம்.
சொல்கிறேன்.
அதனால இப்போதைக்கு அதை சொல்ல வேண்டாம். அதனால இப்போதைக்கு ஊருக்கு போறாரு. அப்புறம் என்ன சேட்டா நல்லா இருக்கியா?
ஓ நல்லா இருக்கு.
பாருங்க சேட்டா ஊருக்கு போறதுக்கு கிளம்பிட்டாரு. ஆனா போறதுக்கு மனசு இல்லாம தானே போற. இவர் போறதுக்கு மனசே கிடையாது. ஆனா இப்ப போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு, அதனால போய் தான் ஆகணும். அவர் எதுக்கு போறாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக உங்ககிட்ட ஏன் எதுக்கு போனாப்ல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத லாஸ்ட்டாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே சேட்டா, எல்லாத்தையும் ஒரு பாய் சொல்லிடு.
ஓகே.
ஓகே சேட்டா, இன்னும் நம்ம எப்போ பார்க்க போகிறோன்ட்டு தெரியல. ஓகே நண்பர்களே, நம்ம சாப்பாட்டில் கண்டினியூ. இன்றைக்கி நமக்கு என்ன சாப்பாடு மத்தியானம்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் சும்மா சிக்கன் மட்டுங்க பாருங்கள்.
சரியா தெரியுதா இல்லையான்னு தெரில. சிக்கன் மட்டும் அப்படியே வந்திருக்கு. அப்புறம் அண்ணன் ஊருக்கா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்தான், அதை வச்சு அப்படியே பிசைஞ்சு தான் சாப்பிட போகிறேன். சேட்டாக்கு ஃபோன் அடித்தேன், ஃபோன் எடுக்க மாட்டாரு. அவர் ஊருக்கு போகிறதுனால குளிக்க போயிருக்காரு பேருக்கு, அதனால தான் ஃபோன் எடுக்க மாட்டார். அவர் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். ஃபோன் அடித்ததுக்கப்புறம் போயிட்டு திரும்பி நம்ம கொடுக்க வேண்டியதான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் போயிட்டு கார்டு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, ஒர்க் ஆகல. அந்த பொண்ணு கொடுத்துச்சு. இப்போ நமக்கு தான் தெண்டமாக ஒரு தினார் நட்டமாயிட்டாங்க. போங்க பசங்க கார்டு அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப சரி வீட்டுக்கே வந்திருக்கலாம். இப்போ அந்த பொண்ணுகிட்ட காசு கேட்டால் என்னடா ஒர்க் ஆகாததுக்கு எதுக்கடா காசு வாங்கிட்டு போகிறான்ட்டு அப்புறம் நினைக்கும். சரி அப்படின்ட்டு இப்போ இங்கே வச்சுருக்கேன், பார்த்துப்போம். அது அவன் கொடுக்கும்போதே சொல்லிட்டான், ரிட்டர்ன்லாம் கொடுத்தா வாங்க மாட்டேன்ட்டு. அப்புறம் ஒன்றும் நம்ம பண்ண முடியாது, பார்ப்போம். எனக்கு குழம்பு அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் இல்லை, வெறும் ஒயிட் ரைஸ் அப்படியே சும்மா இந்த பாருங்க, அப்படியே சிக்கனு அப்படியே இப்படி மாதிரி வந்திருக்கு. ஓகே, இதேமாரி சாப்பிட்டா நல்லது, நல்லா ஹை ப்ரோட்டீன் உடம்புக்கு. ஓகேம்பா, அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி பாருங்கள் அடுப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா. இது என்னோடது கிடையாது, சேட்டாவோடது. அவர் அடுப்பு அப்புறம் சில பொருள்லாம் கொடுத்துருக்காரு, வச்சுருக்கேன். நான் என்னோடய ரூமில் எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். சப்போஸ் போயிட்டு அங்கே வர முடியாதுன்னா திரும்பி அப்புறம் எடுக்க முடியாது, அதனால் யார் ரூமில் வச்சுருக்கேன், திருப்பி வந்ததுக்கப்புறம் கொடுத்துருப்பேன். அப்புறம் சின்ன சில பொருள்லாம் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் எடுத்து நான் சாப்பிட்டதுக்கப்புறம் கட்டில் உள்ள எடுத்து திணிக்கணும். ஏற்கனவே நமக்கு வந்து ரூம் சின்னதாக இருக்கிறதுனால அப்புறம் அந்த பொருள் வச்சு அப்புறம் நமக்கு இடம் இருக்காது. ஓகே, பார்த்து பண்ண நடக்குது. ஓகே, நம்ம சாப்பிட்டு என்ன நடக்குன்ட்டு உங்களுக்கு சாயந்தரமாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
நண்பர்களே, கரெக்டாக நம்ம சாப்பிட்டு முடித்தோம். கரெக்டாக ஓனரும் ஃபோன் அடிச்சிட்டார். கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபோன் அடித்தார். இப்போ நம்ம என்ன வாங்க வந்திருக்கோன்னா பெப்சி ஜீரோ. மொத்தம் 2 தினார் அனுப்பி விட்ருக்காரு. 2 தினாருக்கு எவ்வளோ வருதோ அப்படியே பெப்சி ஜீரோ வாங்கிட்டு போக வேண்டியதான். எது வாங்குறது? டின்னில் வாங்கலாமா? Pepsi zero okay. மொத்தம் இது வந்து 2 ரூபா அப்படின்னா 2 தினாருக்கு எவ்வளோ வரும்? 10 வரும். அப்போ ஒரு தினாருக்கு 5னா 2 தினாருக்கு 10 வரும். ஓகே, 2 4 4 10 வாங்கியாச்சு. ஆனால் இதை நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகிட்டு இருந்தாலும் ரேட் எவ்வளோன்ட்டு இந்த மிஷினை வச்சு பார்த்துறோம். ஸ்கேனில் மெயின் மிஷினை வச்சு பார்த்தா எவ்வளோ வருது? கரெக்டாக 2 ரூபா. ஆக மொத்தம் 10 ரூபா வந்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஓனர்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். ஆனால் என்னென்னு தெரியல, இன்றைக்கி நம்ம ஓனர் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வந்துட்டார். 12:30 மணிக்கே வந்துட்டாருங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு சவுதி போகிறாரு கன்ஃபார்ம்னு நினைக்கிறேன். சரி வாங்க போவோம் நம்ம. மணி வந்து கரெக்டாக 6:10 ஆகிட்டு. அப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டு அப்புறம் பையன் வந்து சூப்பர் மார்க்கெட்டு போனான். அப்புறம் அவனை அழைச்சிட்டு போயிட்டு வந்தான். நம்ம ரெகுலராக மேடம் வந்து இப்போ ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா 5 மணிக்கெலாம் ஜிம்முக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் போயிட்டு அங்கே போயிட்டு ரொம்ப நேரம்லாம் கிடையாது, ஒரு 3/4 மணி நேரம் தான் போயிட்டு உடனே வந்துடுவான். அதுக்கு எதுக்கு போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் எத்தனை நாள் போவாங்க, ரெகுலராக போக மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஆட்டோமேட்டிக்காக நிப்பாட்டிடுவாங்க, ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், வேற ஒன்றும் கிடையாது. அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் இப்போ சவுதி கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் கிடையாது. பையன் மட்டும் வீட்டில் இருந்தால் அவன் எங்கேயாவது போவான் அப்படிங்கிறதுல எனக்கு தெரியல. ஆனால் அவங்க போயிட்டாலும் நமக்கு வேலை கண்டிப்பாக இருக்காது. பையன் இருந்தால் சப்போஸ் ஃபோன் அடிப்பான், அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துப்போம். ரூமில் தான் ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்ட்டு ஹீட்டரில் தண்ணி போட்டிருக்கேன்.
ஒரு காஃபி தூள் அப்படியே வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கடையில் வந்து காலையில் ஒரே ஒரு டீ மட்டும், அது சுகர் கம்மியாக குடிக்கிறோம். அப்புறம் மற்ற டயத்துலலாம் பிளாக் காஃபி, அதுவும் எம்டி, அதாவது சுகரே இல்லாமல் வெறும் எம்டியாக குடிக்கணும். சுகர் வந்து சுத்தமாக நிப்பாட்டிட்டேன். என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங்காக கிட்ட ஒரு 5 7 அப் இருக்குது. நமக்கு ஓனர் குடிக்க சொல்லி கொடுத்து கொடுத்து நான் ஃப்ரிட்ஜில் சேமித்து வச்சுருக்கேன். ஏன்னா சுகர் ஏன்டா குடிப்பேன் குடிப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன். சரி, என்ன பண்ணுறது பார்த்து. ஓகே நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா 3 க்ரீன் கலர் ரெட் ஆர்ட்டை கமெண்டில் தட்டி விடுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் லாங் டைமாக வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அதனால் இது வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷத்துக்கு தான், வேறு ஒன்றுத்தும் கிடையாது. பட் கண்டிப்பாக நீங்கள் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். டாட்டா, பாய் பாய் நண்பர்களே.